தாளெல்லாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வாழையிலே போட வந்த பொன்னம்மா பொன்னம்மா, நீ வாசலுக்கு வாங்கி வந்தது என்னம்மா என்னம்மா. தந்தானே தந்தனத்தானே தானானே தானனானே தந்தானே தந்தனத்தானே. ஓ. வணக்கம், இது கரண் France இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து இப்போ கரண் நாளைக்கு பிறகு இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன சொன்னால் அந்த பூண்டு நட்டது தானே, அது எப்படி வந்திருக்கேன்னு பார்க்கலான்னு வந்திருக்கிறேன். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு வரதுக்காக முதல்ல ஆரம்பிச்ச ஒரு பாட்டு உண்டு. வாங்கோ, எங்களோட பூண்டு எப்படி வளர்ந்துருக்குன்னு கொஞ்சம் பார்ப்போம். பார்த்துட்டு பிறகு கதைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூண்டு குளிரண்டாலும் இது குளிர தாங்க வல்லது. பார்த்தீங்களா? இந்த பாருங்க எப்படி வந்திருக்கான்னு சொல்லி. வைக்கல் போட்டிருக்கனால புல் இல்லை. பாருங்க பூண்டு எப்படி இருக்கான்னு சொல்லி. அப்போ இன்னொரு மூணு நாலு மாதம் அங்கால போக வெயில் நல்ல குளிர் போய் அடுத்த ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஏப்ரல் மாதம் மட்டும் வந்து இன்னும் வடிவாக மேலே வந்துடும். அதோட வந்து ஒரு இது வந்து ஒரு பத்து மாதம் பயிர், பத்து மாதம் ஒரு வருஷம் பயிர். அப்போ அதால் வந்து இதுக்கு பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. பார்த்தீங்களா? இந்த புல் போட்டு மேலே வந்து அந்த வைக்கல் போட்டு மூடினதுனால பாருங்க எப்படி வந்திருக்கான்னு சொல்லியா. பூண்டு பாருங்க, இந்த செடி வந்து அந்த மாதிரி இருக்குது. எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அவ்வளோ அழகாக இடையில வந்து ஒரு ஒரு விதமான ஒரு புல்லும் இல்லை ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா? அந்த வைக்கல் போட்டதோட பலன் எப்படி கிடக்கான்னு சொல்லியா. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இப்போ கண்ணால் எப்போ வந்திருக்கிறேன், அப்படியே இருக்குது. மற்றது இங்கே வந்து அந்த குளிர் இருக்கிறதுனால பாருங்க, இது வந்து லீக்ஸ் வந்து இது கொஞ்சம் பெருசு பெருசாக வளர்ந்தோண்டே போகுது பாருங்க. இதுவும் இந்த லீக்ஸும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் பயிர் தான். அதால் வந்து பாருங்க இந்த எவ்வளோ குளிரண்டாலும் பழுதாகாது, அப்படியே இருக்கும். அதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ அடுத்த முறைக்கு வரைக்குள்ள வந்து எல்லாம் நீட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பாருங்க ஏற்கனவே வந்து வைக்கல் போட்டு மூடினதுனால இந்த இடம் வந்து அப்படியே சுத்தமாக இருக்குது. அப்படியே பாருங்க அந்த படுதா போட்டு மூடிட்டேன். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க இந்த இந்த காற்றுக்கு வந்து படுதா இழுபட்டு போச்சு. பார்த்தீங்களா? இங்கே மேலே மூடி விட்டது. அப்போ இன்றைக்கு வந்ததுனால நல்லதாக போச்சு. இல்லைன்னு சொன்னால் இப்படியே வராமல் விட்டுருந்தா இதுக்கு வந்து புல் முளைச்சி வேறு மாதிரி போயிருக்கும். அப்போ அது இருக்கா வடிவாக மூடி போட்டு போகலாம். வாங்க மூடி போட்டு பார்ப்போம் என்னண்டு.
அது என்ன சொன்னால் அந்த காற்றுகள் வந்து கொஞ்சம் பலமாக இருக்கைகளை வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகிறதானே. இப்போ வந்து கொஞ்சம் இந்த மழையும் காற்றும் கூடவே இருக்குது. இது பாருங்க, அந்த வாழையை பாதுகாக்கிறதுக்கு சுத்தவரை செய்தது அப்படியே கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது. மற்றது நான் இருக்கிற இடத்துல கொஞ்சம் குளிர் குறைவு. எப்பாச்சும் இருந்தால் நல்லா குளிராக இருக்கும். இன்றைக்கெல்லாம் ஒரு குளிர் குறைவு. அதால் உள்ளே வந்து ஒருக்கா பார்த்துட்டு போகணுன்னு வந்து பார்த்தா எல்லாம் மூடி வச்சதெல்லாம் காற்று அடித்து திறந்து கிடக்குது. அப்போ அதையும் சரி பண்ணி போட்டு போக போட்டு வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி மூடி வச்சிருக்கல வந்து பாதுகாப்பு சிறந்ததாக இருக்கும். பக்கத்து தோட்டமெல்லாம் பாருங்க, அப்படியே புல் முளைச்சி போய் கிடக்குது. சில பேர் இருந்தால் எருவெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாங்களே, சில சில அந்த குளிருக்கு தேவையான பயிர்கள் வந்து பாருங்க, அந்த லீக்ஸ் வந்து அதெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாம் பாருங்க, சில இடத்துல வந்து மூடி வச்சிருக்கார்கள், மேலே வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் குளிர் குறைவு. அதால் வந்து பரவாயில்லை, ஓரளவு பயிர்கள் எல்லாம் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் பக்கத்து தோட்டம் எல்லாம் மூடி மூடினது மூடாதது பாதி எல்லாம் சுத்த வர இருக்குது. இன்னும் வந்து அவருக்கு வேணா நிறைய பேர் வந்து ரிட்டையர் ஆன ஆக்கள். அப்போ அவை என்ன செய்வினே, சுத்தவரை வந்து அவளால் முடிஞ்சதால் வந்து கொஞ்சம் கிண்டி கிளறி செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கும் பொழுது போகணும் தானே, அதுவும் ஒரு முக்கியமான வேலை தானே. வாங்க அங்காலையும் முன்னுக்கும் போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இது என்னோடய தோட்டம், எப்போயுமே மூடி இருக்குது பாதுகாப்புக்காக. பாருங்க, அந்த எங்கட பூண்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எவ்வளோ குளிரண்டாலும் அதுக்கு அருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதான் இன்றைக்கு வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு போவோம்னு சொல்லி இப்படி ரெண்டு கிழமை ஒருக்கா வந்து பார்த்து ஏதாவது இருந்தால் செய்து போட்டு போகலாம். மற்றபடி இனி அடுத்த மார்ச் கடைசி மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் உருளைக்கிழங்கு நடுகை எல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கால தொடர்ந்து வெறுந்தானே, வாங்க பார்ப்போம். தோட்டங்கள் அந்த பராமரிக்கிறது வந்து ஒரு அழகு தான். அதை சரியாக பராமரித்தா எங்களுக்கு தேவையான எல்லாம் நல்ல முறையில் கிடைக்கும். அது மற்றது இயற்கை பசலைகள் அதுகள் போடுறதுனால இன்னும் அருமையாக இருக்கும். இது பாருங்க, மழை காலத்தில் வந்து தண்ணியை சேகரித்து வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே வந்து அமைச்சு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வந்தால் டேங்க் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அப்போ இனி அப்புறம் அடுத்த வருஷத்துக்கு வெயில் வரைக்கும் வந்து முதல் இந்த தண்ணி எடுத்து நாங்கள் பாவிக்கிறது, பிறகு வந்து சாதாரண தண்ணியை திறந்து விடுவார்கள். அது வரைக்கும் நாங்கள் இதை பாவிக்கலாம். அப்படி இருக்குது. வேறு என்ன, எங்களோட தோட்டத்தை குட்டி தோட்டத்தை மறுபடியும் ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வந்தது.
அதையும் இடைக்கிட சரியாக பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது இப்போ பாருங்கள், அந்த காற்றடிச்சு எல்லாம் பறந்து அப்போ இந்த மாதிரி இருக்கைக்குள்ள வந்து புல்லு முளைச்சேன்னு சொன்னால் அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட வேலை இருக்கும். அப்போ வேலையை குறைக்கிறேன்னு சொன்னால் அழகாக வந்து தோட்டத்தை எப்போவுமே வச்சுருக்கணும். குளிர்காலத்துலேயும் இடைக்கிட வந்து பார்த்து அதை சரி பண்ணணும். அதுக்காக தான் இன்றைக்கு வந்தேன் நான். வேறு என்ன சந்தோஷம் என்ன இருந்தாலும் எங்களோட குட்டி தோட்டம், அதால் தான் உங்களை எல்லாரையும் எனக்கு எல்லாரையும் வடிவாக தெரிய வந்தது. அதனால் பெரிய சந்தோஷம். அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் போடுவேன். ஓகே, சந்தோஷம். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.